அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாண்டி சேதுபதியின் குரல். ஏறத்தாழ ஒரு 10 நாட்கள் ஆகிவிட்டது நாம நம்முடைய யூடியூப் தளத்தில் காணொலிகள் பதிவு செய்து. நிறைய உறவுகள் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு இணையத்தின் வாயிலாக நேரடியாக கேட்டீங்க, ஏன் இந்த 10 நாளாக வீடியோவே போடல, தினம்தோறும் நாங்கள் வந்து உங்களுடைய வீடியோக்காக ஆவலோடு இருப்போம்னு சொல்லிட்டு நிறைய உறவுகள் சொன்னாங்க. ஆனால் நடக்கக்கூடிய சூழல் எந்த காணொலிகளை நம்ம போட முடியும் போட முடியாது அப்படின்றதுல பெருமளவுல தோய்வு ஏற்பட்டுட்டு இருந்தது. சரி, எப்படியாக இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய உறவுகள் ஒரு குழப்ப நிலையிலேயோ ஒரு அதிருப்தியிலேயோ நிலையிலேயோ போயிட்டாங்கன்னா அது நம்முடைய இயக்கத்திற்கு வலுவில்லாமல் போய்விடும் என்பதனை உணர்ந்து அறிந்து மீண்டும் நம்முடைய காணொலி உருவாக்கிட காணொலியை பதிவு செய்த தொடங்கியிருக்கும். இன்னைக்கு என்ன முக்கியமான டாபிக் அப்படின்னா, நேற்று தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் பூம்புகார் மாநாட்டில் பேசின ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தான் நிறைய பேருடைய தொலைபேசி அழைப்பு, ஐயா அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்களே, இந்த கூட்டணி விவகாரம் குறித்து 2026 வெற்றி கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்களே, இந்த கூட்டணி எந்த மாதிரியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் பலரினுடைய கேள்வியா இருக்குது. முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்னன்னா, ஐயா அண்ணன் அப்படின்ற அந்த சின்ன சின்ன சலசலப்புக்குள்ள நம்ம போக வேண்டாம். பாட்டாளி மக்கள் கட்சி பொதுவாக நாம அப்படிதான் எடுத்துக்கணும். யாருடன் கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றதான் இங்க பெரும் விடயமா இருக்குது. யாரு கூட கூட்டணிக்கு போவாங்க, யாருடனான கூட்டணி என்பது இறுதி உறுதியாக அமையும் சொல்லிட்டு தான் எல்லோருடைய கேள்வியாகவே இருக்குது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல், பிற இயக்கத்தை சார்ந்தவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தகவல் எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி இந்த முறை அது அண்ணா அமைக்கிறாங்க ஐயா அமைக்கிறாங்கன்றது இல்லை, ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி 100க்கு 65-70% அதிமுகவுடன் தான் இருக்கும் என்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இத்தகைய கூட்டணி அமையலாம் என்று பிற இயக்கத்தை சார்ந்தவர்களுமே தகவல் கொடுத்திருக்கிறாங்க. அதிமுகவுடனான கூட்டணிக்கும் அமைவதற்கும் அதிமுக கூடனான கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செல்வதற்கும் பல பர்சன்டேஜ் சதவீதம் சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இறுதியா இருக்கும் உறுதியா இருக்கும் அப்படின்றத நாம இன்னும் சில நாட்கள்லயே தெரிஞ்சிக்க இருக்கிறோம். ஏன் திமுக கூட ஐயா பேசுறேன்னு சொல்லியிருக்கிறாங்களே, திமுக கூட்டணிக்குள்ள ஐயா போறேன்னு சொல்லிட்டு பாதி பேர் சொல்றாங்களே, அது என்னவா இருக்கும்னா அதுக்கு தான் நம்மளுடைய இயக்கம் என்பது. அதாவது ஐயாவை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னாக்க ரெண்டு தரப்புலுமே பேசுவார், ரெண்டு தரப்புலுமே அந்த டிமாண்டை எகிற வைப்பார், ரெண்டு தரப்புலுமே வந்து ஐயோ ஐயா இங்க போயிடுவாரோ இங்க போயிடுவாரோ, பாமக இங்க போயிடுமோ இங்க போயிடுவோம்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்பை உருவாக்குவார். உருவாக்கி அந்த கூட்டணியால் நமக்கு பலன் இருக்குது, அந்த கூட்டணியால் நமக்கு வெற்றிக்கான வழிவகை இருக்கிறதுன்னா அதற்கான வியூகத்தை அமைத்து இறுதியாக அந்த கூட்டணியை உறுதி செய்வாங்க. அதே போலதான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு விடயம் என்னன்னா, இந்த சலசலப்புகள் எல்லாமே கூட்டணி விவகாரத்துல முற்றுமையா முழுமையா மாறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா நாம ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல நின்று தேர்தலை சந்திச்சா மிகப்பெரிய அளவுல ஒரு பாசிட்டிவா இருக்கும். நமக்குள்ளே பிரிவு ஏற்பட்டா, இது என்னுடைய கருத்து கிடையாது, என்னுடைய கருத்து கிடையாது, எல்லோரினுடைய கருத்து இதுதான், தொண்டர்களுடைய மன குமரல் இதுதான், பொதுமக்களுடைய விடயம் இதுதான். ஐயாவும் அண்ணனும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தல் களத்தை சந்திச்சாங்கன்னா இந்த முறை 15க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றத்திற்குள்ளே அனுப்பும், நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் என்கிற சூழல் அமைந்திருக்கிறது. பலரும் பலருடைய நம்பிக்கையாக கருதுவது அதிமுக பாமக கூட்டணி தான். அத்தகைய கூட்டணி உருவாகும் என்கிற எண்ணம் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. காலத்தினுடைய சூழலும் அதிமுகவினுடைய தற்போதைய சூழலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவக்கூடிய தற்போதைய சூழலும் இந்த கூட்டணியை இறுதி உறுதி செய்யும். பிற கட்சிகளுடனான கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை தற்போது வரை இல்லை என்கிற தகவலுமே கூடுதலாக கிடைச்சிருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை தொடர்ந்து இனி தினமும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.